Maruthu உறவுகளுக்கு வணக்கம். உங்கள் மேலான ஆதரவிற்கு நன்றி. நீங்கள் செய்யும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் மற்றும் லைக்கும் எங்களை ஊக்கப்படுத்தி பல நிகழ்வுகளை பேசத் தூண்டும். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யும் போது பெல் ஐக்கனையும் கிளிக் செய்யும் போதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு காட்டும். வாருங்கள், இன்றைய தலைப்புக்கு செல்வோம். தமிழகத்தில் கடந்த ஐம்பது வருடத்திற்கும் மேலாக இரு பெரும் திராவிட கட்சிகள்தான் ஆண்டு கொண்டு வருகிறது. ஆனால் அதுவே அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி செய்யும் போது ஊடகங்களை கட்டுப்படுத்த மாட்டார்கள். ஊடக சுதந்திரம் என்பது இருந்து வந்தது. அதற்கு கடந்த கால உதாரணம். கடந்த அதிமுக ஆட்சியில் பல போராட்டங்களை தூண்டிவிட்டு பின் புலமாக இருந்து இயக்கியது திராவிட முன்னேற்றக் கழகம். டாஸ்மாக்கு எதிரான போராட்டத்தில் இருந்து சேலம் எட்டு வழி சாலை என்று பல போராட்டங்களின் பின்னணியில் அன்றைய திராவிட முன்னேற்றக் கழகம் இருந்தது. அன்று ஊடகங்களுக்கு பேட் செய்து அன்றைய அரசுக்கு எதிரான ஒரு பிம்பத்தை கட்டமைப்பு செய்தது திமுக. மக்களும் திமுகவை நம்பி இரண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் திமுகவை சொற்ப வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்தனர். ஆட்சிக்கு வந்த திமுக இரண்டாயிரத்தி இருபத்தொன்று முதல் ஊடகங்களை அடக்கி வருகிறது. ஊடகம் என்பது ஆளும் அரசு செய்யும் முறைகேடுகள், குற்றங்களை எடுத்து கூற வேண்டும். ஆனால் அப்படி எந்த ஒரு ஊடகமும் செயல்படவில்லை என்பதே வருத்தத்துக்கு உரிய விடயம். ஊடகங்களை சுதந்திரமாக செயல்பட விடாமல் தனது கண்ட்ரோலில் வைத்து உள்ளது திமுக. அதனால்தான் திமுக அரசியல் நிகழும் ஊழல் பற்றி பேசுவதே இல்லை. பத்திரப்பதிவு தொடங்கி டாஸ்மாக் என்று எல்லா துறைகளிலும் ஊழல் பெருகிவிட்டது என்று திரு சவுக்கு சங்கர் முதல் கொண்டு சில மாதம் முன்பு தமிழகம் வந்த உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா அவர்களும் குறிப்பிட்டு பேசினார். ஆனால் இங்கிருக்கும் எந்த ஊடகமும் அரசில் நடக்கும் ஊழல் பற்றி பேசாமல் எதிர்க்கட்சிகளை பற்றி மட்டுமே பேசுவது வேடிக்கையான விடயம். கடந்த பல ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் கள்ள சாராய மரணம் இல்லை. ஆனால் திராவிட மாடல் ஆட்சியில் கள்ள சாராயம் குடித்து சுமார் அறுபத்தேழு பேர் உயிரிழந்து உள்ளனர். அதற்கு அரசு சார்பில் பத்து லட்சம் கொடுக்கப்பட்டது. இது அரசின் தோல்வி. இது பேசுபொருளாக மாறி இருக்க வேண்டும். ஆனால் ஊடகங்கள் இது பற்றி அதிகம் பேசாது வாய் மூடி மௌனம் ஆகின. சில மாதம் முன்பு திரு Stalin அவர்களோடு ஊடக நிறுவனர்கள் மற்றும் எடிட்டர்கள் சந்திப்பு நடந்தது. கடந்த அதிமுக ஆட்சியின் போது பேசிய திருமதி kanimozhi அவர்கள் திமுக ஆட்சிக்கு வந்ததும் மதுக்கடைகள் மூடப்படும் என்றும் இதனால் பல இளம் விதவைகள் அதிகமாகிக் கொண்டு வருகின்றனர் என்றும் அதை இந்த அரசுக்கு அக்கறை இல்லை, கவலை இல்லை என்றும், அப்படி பார்க்கும்போது இன்றைய திமுக அரசுக்கும் மக்கள் மீது அக்கறையோ கவலையோ இல்லை என்று நாம் புரிந்து கொள்ளலாம். அந்த காணொளி உங்களுக்காக.
இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. இளம் விதவைகள் ஏன்னா இங்க குடிப்பழக்கம் ஒவ்வொரு நாளும் மதுவுக்கு அடிமையாக கூடிய அந்த நிலை அதிகரித்தே கொண்டே போகுது. அதை பத்தி இந்த அரசாங்கத்திற்கு அக்கறை இல்லை.
கடந்த அதிமுக ஆட்சி முடியும் வரை தமிழகத்தின் கடன் சுமை சுமார் ஐந்து புள்ளி ஏழு லட்சம் கோடி. ஆனால் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி பொறுப்பேற்று நான்கு வருடம் முடிந்து உள்ள நிலையில் தமிழ்நாட்டின் கடன் சுமை சுமார் ஒன்பது லட்சம் கோடிக்கும் மேல் உள்ளது. கடந்த அதிமுக ஆட்சி போல தாலிக்கு தங்கம் திட்டமோ, மாணவர்களுக்கு விலை இல்லா மடி கணினி திட்டமோ, வீடுகளுக்கு விலை இல்லா ஆடு மாடு கொடுக்கும் திட்டம் போன்று இந்த திமுக அரசில் சொல்லிக் கொள்ளும்படி பெரிய மக்கள் நலத்திட்டம் எதுவுமே இல்லை. அப்படியிருந்தும் தமிழ்நாட்டின் கடன் சுமை இவ்வளவு அதிகரித்து உள்ளது வியப்புக்கு உரிய விடயம். தமிழ்நாட்டின் நிதி நிலைமை என்பது மிகவும் மோசமாகவே உள்ளது. கல்லூரியில் பணிபுரியும் அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க பணம் இல்லாமல் அவர்களின் சம்பளம் சில தினங்கள் தள்ளி போனதாக சவுக்கு மீடியா ஒளி பரப்பியது. இந்த திமுக அரசில்தான் அனைத்து பொருளும் விலை ஏறி உள்ளது, பால் விலை முதல் மின் கட்டணம் வரை. இப்படி திமுக அரசு அமைந்தது முதல் தமிழகம் பின்னோக்கி சென்று விட்டது என்றே கூறலாம். இதனால் மக்களின் துன்பம் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. வரும் தேர்தலில் மக்கள் சிந்தித்து வாக்கு செலுத்தினால் மட்டுமே இதற்கு தீர்வு.